380 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு காளியம்மன் பகவதி அம்மன் லட்சுமி விநாயகர் திருக்கோவில் வைகாசி பெருத்திருவிழா. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து சுவாமி தரிசனம். 98 பட்டிகளின் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய மேட்டுப்பட்டியில் 380 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு காளியம்மன் பகவதி அம்மன் லட்சுமி விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்கள் வைகாசி பெருந்திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஊர் நாட்டாமை அழகர்சாமி தலைமையில் அஞ்சல் துறை முருகேசன், ராஜேந்திரன் மற்றும் வினைச்சாமி முன்னிலையில் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் சந்தை ரோடு பூஞ்சோலையில் இருந்து விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து மேட்டுப்பட்டி, மொட்டனம்பட்டி, விஸ்தரிப்பு ஏரியா, எனாமல் ஃபேக்டரி ரோடு வழியாக திருக்கோவிலை சென்றடைந்து அம்மனுக்கு பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாரணை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.